ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோங்க. அதாவது கையேந்தி பவன் ஸ்டைலையும் தாபா ஸ்டைலையும் ரெண்டையும் கம்பேர் பண்ணி இன்றைக்கி டிஷ் பண்ணியிருக்கிறேங்க. ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். இது வந்து தாபாவில் கொடுக்கக்கூடிய முட்டை கிரேவி. நாம் போய் உட்காந்து ஆர்டர் பண்ணோடனே ஒரு 15லேருந்து 20 நிமிஷத்துக்குள்ளே இந்த முட்டை கிரேவி வந்து கொடுப்பாங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும். ஏற்கனவே அந்த பேஸ் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. அதே பேஸ் தான் நானும் ரெடி பண்ணி பண்ணியிருக்கிறேங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி எங்கள் வீட்டு பிரேக்ஃபாஸ்ட் என்னென்னு பார்த்துடலாங்க. கையேந்தி பவனில் ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய முட்டை தோசை, அதுக்கப்புறமா இட்லி. இன்றைக்கி தாபா ஸ்டைலில் ஒரு முட்டை கிரேவிங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து நானோட சாப்பிட்றதுக்கு, அதாவது பட்டர் நானோட சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த ரெசிபியெல்லாம் தான் பார்க்க போகிறேங்க. அதுக்கு முன்னாடி எங்கள் பேஜை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு எண்டில் லைக் பட்டனை தட்டிடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து இட்லி தான் ஊற்றி வைக்கிறேங்க. அதுக்கப்புறம் முட்டையை வந்து பாயில் பண்ணுறதுக்கு குக்கரில் போட்டுக்கிறேன். 2 முட்டை மட்டும்தான் போடுறேன். அதுக்கப்புறமா முட்டை வந்து இன்றைக்கி உடச்சி ஊற்றி தான் பண்ண போகிறேன். இப்போ இது ஆகிறதுக்குள்ளே நான் இன்னைக்கு தான் வெங்காயமெல்லாம் கட் பண்ணணும். அதுக்குள்ளே மசாலா அரைச்சிக்கலாங்க. இப்போ இஞ்சி பூண்டை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் அரைக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். தாளிப்புக்கு பெரிய வெங்காயம் வந்து இப்போ கட் பண்ணுறேங்க. எல்லாமே ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா அதுக்குள்ளே இட்லியும் அந்த முட்டையும் ஆயிரும். நான் எப்பயுமே இப்படி தான் என்னுடைய வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணுவேங்க. இது வந்து எனக்கு சீக்கிரமாக ஆகிற மாதிரி இருக்கும் மெயினாக. இப்போ அந்த பெரிய வெங்காயம் வந்து நான் கட் பண்ணுறேன். அது வீடியோ கொஞ்சம் கீழோட வந்து எடுத்துட்டேங்க. இப்போ இந்த சின்ன வெங்காயத்தை வந்து அரைச்சிக்கிறேன் பேஸ்ட்டு. அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு அதையும் தனியாக அரைச்சிக்கலாங்க. இப்போ தாளிப்புக்கு நான் வந்து பெரிய வெங்காயம் தான் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து பேஸுங்க. இது வந்து ஆக்சுவலாக இந்த தாபாவில் செய்யக்கூடிய பேஸ். இதெல்லாம் அவங்க ரெடியாக வச்சுருப்பாங்க எப்பயுமே. அதுக்கப்புறம் 2 தக்காளி வந்து அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ முட்டை ஆயிடுச்சுங்க. இப்போ அதை எடுத்துட்டு அந்த முட்டையை மேல் ஓடை மட்டும் க்ளீன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா இட்லியும் கையோடு ஆயிடுச்சு, அதையும் ஹாட் பாக்ஸில் எடுத்து போட்டுருவேன். இப்போ முட்டை குழம்புக்கு வந்து நான் வந்து இப்போ ஏற்கனவே அந்த கடாயில் ஆயில் விட்டு வச்சுருக்கேன். இப்போ இட்லியும் கையோட அந்த பக்கம் எடுத்து ஹாட் பாக்ஸில் போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ ஆயில் காயறதுக்குள்ளே இந்த வேலையை முடிஞ்சிடும். ஏன்னா இந்த மாதிரி செய்கிறப்ப நம்ம எவ்வளோ வேலை எவ்வளோ வெரைட்டி செஞ்சாலுமே நம்மளுக்கு அந்த டைமுக்குள்ளே நம்மளுக்கு சட்டுன்னு முடிஞ்சிருங்க. இப்போ ஏலக்காய் பிரிஞ்சி இலை வந்து இப்போ ஆயில் காஞ்ச உடனே சேர்த்திக்கிறேன். ஏன்னா அந்த ஏலக்காய் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, வெங்காயம், பெரிய வெங்காயம் தான் ஆட் பண்ணியிருக்கிறேன். அதுக்கப்புறமா அந்த வெங்காயம் கொஞ்சம் நம்ம அரைச்சி எடுத்துருக்குறோம். எப்பயுமே தாபாவில் வாங்கக்கூடிய அந்த கிரேவியில் கண்டிப்பாக ஆனியன் பேஸ்ட்டு, டொமேட்டோ பேஸ்ட் இருக்கும். இப்போ எங்கள் வீட்டு குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணுறேன். காரத்துக்கும் கலருக்கும் கொஞ்சமாக மல்லித்தூள், கரம் மசாலா இதை சேர்த்திக்கிறேன். கொஞ்சம் கிளறி விட்டுக்கலாம்.
இப்போ ஒவ்வொன்றா ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறமா வெங்காய பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா தான் தக்காளி பேஸ்ட் ஆட் பண்ணணும். இப்போ ஒவ்வொன்றா நல்லா அந்த பச்சை ஸ்மெல் போக நாம் நல்லா பண்ணி வச்சுக்கிட்டாவே போதும். இது ஒரு பேஸாக கூட எப்பயுமே ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நம்ம சிக்கனோ மட்டனோ இல்லை வெஜிடபிள் செஞ்சாலுமே இந்த கிரேவி அப்படியே எடுத்து போட்டு பண்ணிக்கலாங்க. இப்போ நல்லா அது அந்த வெங்காயத்தில் இருக்கிற அந்த ஒரு கசப்பு பச்சை வாசனை கண்டிப்பாக போகணும். அப்போ தான் கிரேவி ரொம்ப நல்லாயிருக்கும். அப்போ அந்த மேலே வந்து நம்ம விட்ட ஆயில் கொஞ்சம் மேலே வரும், அந்த அளவுக்கு வெந்ததுன்னா போதும். இப்போ தக்காளி வந்து நான் கூட சேர்த்திக்கிறேன். இப்போ அந்த வெங்காயம் பாதி அளவு வெந்துருச்சு. இப்போ தக்காளியும் சேர்த்தி இப்போ இதுக்கு தகுந்த உப்பு கூட சேர்த்திக்கலாங்க. உப்பு சேர்த்தினோம்னா சீக்கிரமாக கொஞ்சம் அந்த தக்காளி வெங்காயமெல்லாம் வெந்து வரும். இப்போ கொஞ்சம் மிக்சி கழுவுன தண்ணி மட்டும், அந்த மிக்சி கழுவி கொஞ்சமாக தண்ணி மட்டும் விட்டுட்டேன். இப்போ இதில் வேறு எந்த பொருளும் சேர்த்த போகிறது இல்லைங்க. இப்போ இதில் பொட்டுக்கடலை கொஞ்சம் அரைச்சி வச்சுருக்கேன். அது வேண்டாதவங்க முந்திரி பருப்பை வந்து அரைச்சி ஊற்றிக்கலாம். நான் இன்னைக்கு பொட்டுக்கடலை வந்து கொஞ்சம் அரைச்சி வச்சுருக்கேன். அதை தான் நான் வந்து ஒரு திக்னஸ்க்காக ஊற்ற போகிறேன். முந்திரி பருப்பு வேணுங்கிறவங்க அதையும் சேர்த்திக்கலாங்க. ஆனால் பொட்டுக்கடலை சேர்த்துறப்பே உங்களுக்கு டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்போ ஏற்கனவே பாயில் பண்ணி வச்ச முட்டை வந்து நான் கட் பண்ணி இதில் சேர்த்திக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரே ஒரு முட்டையை உடச்சி அப்படியே ஊற்றி அப்படியே விட்டுறலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா அது வெந்து வந்துடும். நல்ல டேஸ்ட்டு. இதில் லாஸ்ட்டாக மல்லித்தழை இருக்கிறவங்க மல்லித்தழை சேர்த்திக்கலாம். ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். இதை வந்து அப்படியே சிம்மில் வச்சிடணும் ஒரு 10-15 நிமிஷத்துக்கு. அது பாட்டுக்கு அது குழம்பு வெந்து வெந்து நல்லா அந்த முட்டையில் இருக்கிற எசன்ஸ் எல்லாம் அப்படியே நல்லா ஊறி கிரேவி சூப்பராக இருக்குங்க. இது வந்து கொஞ்ச நேரம் அடுப்பு மேலேயே இருக்கணும். அப்போ தான் அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்குள்ளே முட்டை தோசைக்கு ரெடி பண்ணிக்கலாம். இது வந்து கையேந்தி பவனில் ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய முட்டை தோசைங்க. இந்த நைட் கடையிலலாம் போனீங்கன்னா இந்த முட்டை தோசை வந்து கிடைக்கும். அவங்க கொடுக்குற சால்னாவோட சாப்பிட்றப்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்காக நான் இட்லி மாவு கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். இதில் ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கிறேன். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக உப்பு சேர்த்துனா போதும். வேண்டாதவங்க ஸ்கிப் பண்ணிக்கலாங்க. நான் வந்து கொஞ்சம் சேர்த்திக்கிறேன். இப்போ இதில் பெரிய வெங்காயம் ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் மல்லித்தழை, பச்சை மிளகாய் காரத்துக்கு, ஏன்னா முட்டை ஊற்றுறதுனால அது டேஸ்ட் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக கேரட்டு. இது குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாங்க. பச்சை மிளகாய் மட்டும் ஸ்கிப் பண்ணிவிட்டு பீட்ரூட் கூட இதோட சேர்த்திக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்துட்டு அப்படியே நம்ம தோசைக்கல்ல விட வேண்டியதான். அதனால தான் இப்போ நான் லாஸ்ட்டாக வந்து இதை மிக்ஸ் பண்ணுறேன். இப்போ கிரேவி ஆயிடுச்சு. இப்போ கலந்துட்டு தவா வந்து அடுப்பில் வச்சு நல்லா தவா காஞ்சதுக்கப்புறம் இது ஒரு ஊத்தாப்பம் மாதிரி இல்லாமல் தோசை மாதிரி இல்லாமல் ஊற்றுனுங்க. அது அங்கே கடையில் கொடுக்குறப்ப பெரிய சைஸாக கொடுப்பாங்க. நான் கொஞ்சம் சின்ன சைஸாக ஊற்றுறேன், அவ்வளோதான். நல்லா ஒரு முட்டை தோசை சாப்பிட்டாவே ஃபில்லிங் அவ்வளோ அவ்வளோ ஃபில்லிங்காக இருக்குங்க. இப்போ இதுக்கு மேலே வந்து நான் மிளகு தூள் கொஞ்சம் சேர்த்துறேன். அதுக்கப்புறமா இட்லி மிளகாத்தூள், அதாவது கன் பவுட்ரு, அதை வந்து அதையும் சேர்த்துறேங்க. நல்லா அது கொஞ்சம் தாராளமாகவே போட்டுக்கலாம்.
ஏன்னா அது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு தகுந்த ஆயில் வந்து விட்டுக்கலாம். நல்லா வெந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டுக்கலாங்க. அவ்வளோ டேஸ்ட் அருமையாக இருக்கும். இது வெறுமனே கூட சாப்பிட்லாம். ஏன்னா அந்த பச்சை மிளகாய் காரமெல்லாம் இருக்கிறதுனால வெறுமனே கூட சாப்பிட்லாம். இப்போ அந்த தோசையை எடுத்துட்டேன். இப்போ அடுத்த தோசையை விடுறேங்க. இப்போ அதை வந்து நான் திருப்பி போட்டு காமிக்கிறேன். இப்போ இதுலேயும் அதே மாதிரி மிளகுத்தூள், அதுக்கப்புறமா அந்த இட்லி மிளகாய் பொடி சேர்த்திக்கலாங்க. நல்லாயிருக்கும், அவ்வளோ டேஸ்ட் நல்லாயிருக்கும் இந்த முட்டை தோசை. கண்டிப்பாக இந்த முட்டை தோசை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வெறுமனே ஆம்லேட் போடுறத விட இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். மெயினாக குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி லஞ்ச் பாக்ஸில் வந்து நீங்கள் கொடுத்து விடலாங்க. ஈவினிங் வர்ற குழந்தைங்களுக்கும் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். நிறைய வெஜிடபிள் சேர்த்துன மாதிரி இருக்கும், டெய்லி முட்டை சேர்த்துன மாதிரி இருக்கும். குழந்தைங்க தோசையாக இருந்தால் கண்டிப்பாக சாப்பிட்ருவாங்க. இப்போ அப்படியே திருப்பி போட்டுக்கலாங்க. அருமையாக இருக்கும். இது சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா அந்த மல்லித்தழையெல்லாம் தனியாக கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி தோசையோட மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். இப்போ அவ்வளோதாங்க, வெந்துருச்சு. இன்றைக்கி அருமையான கையேந்தி பவன் ஸ்டைலில் முட்டை தோசை, தாபா ஸ்டைலில் எக் கிரேவி ரெண்டுமே காம்பினேஷன் அருமையாக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டிடுங்க. இன்றைக்கி அருமையான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி ரெடி ஆயிடுச்சுங்க. எல்லாமே பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நல்லா சுட சுட, அது இந்த கிளைமேட்டுக்கெல்லாம் நல்லா சுட சுட சாப்பிடணுங்க. டேஸ்ட் அவ்வளோ அருமையாக இருக்கும். முட்டை.